ஆனந்தன் 27 வயது நிறைந்த அழகான வாலிபன். ஆனந்தனுக்கு அன்று தன் பணியிடை மாற்றம் காரணமாக குன்றுகாடு என்ற அழகிய மலை கிராமத்திற்கு செல்ல வேண்டும். அதிக போக்குவரத்து இல்லாத அந்த மலை கிராமத்திற்கு ஒரே ஒரு தனியார் பேருந்து மட்டுமே உள்ளது. ஆனந்தன் அந்த இரவு வேளையில் யாரும் இல்லாத அந்த பஸ் ஸ்டாப்பில் தனது உடைமைகளுடன் பேருந்திற்காக காத்து கொண்டிருந்தான். அருகில் இருந்த ஒரு சிறிய டீக்கடையும் நேரம் செல்ல செல்ல காற்றில் ஈரப்பதம் அதிகமாகி குளிர்ந்த பனிசாரல் மேகங்களுடன் சாலையை மறைத்து செல்ல, காற்றின் ரம்யமான வேகத்திற்கு மரங்கள் நாட்டியமாட, பறவைகளும் பூச்சிகளும் ரிங்கார ஓசையிட, சிறிது நேரம் ரசித்தவனுக்கு நேரம் செல்ல செல்ல அந்த கடும் குளிரிலும் பயத்தினால் வியர்க்கத் தொடங்கியது. மலைக்காற்றில் உரசும் மரங்களின் சப்தம் அவனது இதயத்தை கிழித்து செல்வது போல் உணர்ந்தான். இரவு 8:30 மணிக்குதான் கடைசி பேருந்து அந்த அழகிய மலை கிராமத்திற்கு. ஆனால் இரவு 10 மணி ஆகியும் பேருந்து வரவில்லை. பேருந்தின் வருகைக்காக காத்திருந்தவனுக்கு இரவு 11 மணிக்கு அவனை ஏற்றிச் செல்ல பனி அடர்ந்த சாலையில் அந்த கரடுமுரடான மலைப்பாதையில் வெண்ணீர மேக கூட்டங்களுக்கு நடுவில் இருளில் தெரியும் மிருகத்தின் கண் ஒளி போல் ஊர்ந்து அவனை நோக்கி வருகின்றது. ராஜரத்தினம் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நின்றவுடன் தான் ஏறவும் தனது உடைமைகளை ஏற்ற நடத்துனர் ரவி உதவி செய்கின்றார். தனது அழகிய புன்னகையுடன் மங்கலான மஞ்சள் நிற ஒளியில் பேருந்தில் இருக்கைக்கு ஒருவராக ஆங்காங்கே ஒரு சிலர் அமர்ந்திருந்தனர். பேருந்தில் ஏறியவன் ஜன்னலோர இருக்கையில் நிம்மதியாய் அமர்ந்து ரவியிடம், ஏன் பஸ் இவ்ளோ லேட்டா வந்திருக்கு என்று கூற, எட்டாவது கொண்டை ஊசி வளைவில் ஒரு பேருந்து சுமார் 800 அடி ஆழத்தில் நிலை தடுமாறி விழுந்துவிட்டது. பேருந்தில் இருந்தவர்களுக்கு என்ன ஆனதென்று தெரியவில்லை. மீட்பு குழு வந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரம் என்பதால் எப்படியும் 2 நாள் ஆகும் கண்டுபிடிக்க என ரவி வருத்தத்துடன் கூற, ஆனந்தன் அமைதியாய் அதை கேட்டு வருத்தம் கொண்டான். கொட்டும் மழை சாரல், இதமான மழை, மலை காற்று, மூலிகைகளின் வாசம் அவனை சற்று கிறங்க வைக்க சற்று கண்ணையர்ந்தான் ஆனந்தன். சிறிது நேரம் கழித்து சில்லென்ற காற்று குத்தூசி போன்று ஆனந்தனின் காதை உரச கண் விழித்தவனுக்கு வியர்த்து கொட்டியது. பேருந்தில் ஆனந்தனை தவிர வேறு ஒருவரும் இல்லை. ஓட்டுநர், நடத்துனர் உட்பட. ஆனால் பேருந்து சென்று கொண்டிருக்கின்றது தன் மலைப்பாதையில். ஆனந்தன் பேருந்தை நிறுத்த என்ன செய்வது என அறியாமல் தனது இருக்கையிலிருந்து வேகமாக எழுந்து முன்பக்க கண்ணாடி நோக்கி நடந்து செல்கிறான்.
பேருந்தின் ஸ்டேரிங் தானாக தன்னை முன்னோக்கி செல்ல தனது வேலையை யாருமின்றி செய்து கொண்டிருப்பதாய் கண்டான். கியர் ராடில் அதுவாகவே வேகத்துக்கு தகுந்தாற்போல் மாறிக்கொண்டிருந்தது. என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்றவனுக்கு பேரதிர்ச்சியாய் பேருந்தின் பின்னிருக்கையிலிருந்து நடத்துனர் ரவி, என்ன ஆனந்த் சார் தேடுறீங்க என்ற சப்தம் அவனின் காதை உரசி சென்று பேருந்தின் கண்ணாடியில் பட்டு பனி தெளிந்தது. சட்டென திரும்பி பார்த்தவனுக்கு இதயத்தின் ஓசை பேருந்தின் இரைச்சலை விட அதிகம் கேட்டது. அங்கே நடத்துனர் ரவியின் கருவிழிகள் இல்லாமல் கண்களில் ரத்தம் சொட்ட சொட்ட கைகள் உடைந்து விழா எலும்புகள் முறிந்து சட்டையின் வெளியே நீட்டிக்கொண்டு தனது துண்டிக்கப்பட்ட ஒருகையை தனது சட்டையில் சொருகிக் கொண்டும் ஆனந்தனை நோக்கி ரத்தம் சொட்ட சொட்ட நகர்ந்து வந்தான் நடத்துனர் ரவி. கண் விழித்து பார்த்தவனுக்கு அவனது கண்கள் கண்ட இடம் எல்லாம் இரத்தம். பேருந்தின் உள்ளேயும் வெளியேயும் இரத்ததால் வர்ணம் பூசியது போன்று இரத்தம் பேருந்தில் வடிந்து கொண்டிருந்தது. இறுதியாக கீழே குதித்துவிட முடிவு செய்கின்றான். படியில் தனது உடைமைகளை எடுத்து கீழே வீசிவிட்டு தானும் குதிக்க முயலும் போது ஓர் குரல். அது ரவியின் குரல். என்ன ஆனந்த் சார், டிக்கெட் எடுக்காம இறங்குறீங்க என்று வேகமாய் ஆனந்தனின் கையை பிடித்து டிக்கெட்டை கையில் திணித்தான். நடத்துனர் ரவி பதட்டத்தில் கையை ரவி பிடித்தவுடன் படியில் தொங்கிக் கொண்டு தனது தலையை திருப்பி பேருந்தின் உள்ளே பார்க்கும்போது பேருந்தில் இருந்த அனைவரும் மரண ஓலமிட்டு உடல் முழுவதும் ரத்தம் வடிய பேருந்தின் வாசல் மற்றும் ஜன்னலின் வழியாக தலையையும் கையையும் நீட்டி ஆனந்தனை உள்ளே இழுத்தனர். கைகளை உதறிவிட்டு சாலையில் குதித்தான். ஆனந்தன் விழுந்தவன் கையில் அடிபட்டு மயங்கினான். ஆனந்தனின் கண்கள் மயங்கும் வேளையில் பேருந்தில் இருந்த அனைவரும் மரண ஓலமிட்டு அவனை பார்த்து கையை நீட்டியபடியே சென்றனர். அதிகாலை கண் விழித்து பார்த்தவன் கைகளில் இரத்தத்துடன் ராஜரத்தினம் பேருந்து பயண சீட்டு இருந்தது. இன்னும் கிழிக்கப்படாமல் தூரத்தில் பேருந்து ஒன்று வரும் சப்தம் பார்த்தால் அது ராஜரத்தினம் பேருந்து.